திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், என்ன பண்றாங்க? பெண்களை ஆட விட்டு தானே உங்களுடைய தேர்தல் பரப்புரையை ஆரம்பிக்கிறீங்க. அதுவும் எப்படிப்பட்ட உடையோட, என்ன மாதிரியான பாட்டுகளோட, ஆபாச நடனங்கள் கொண்டு தான் அட்ராக்ட் பண்றாங்க. வலிக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. காளியம்மாள் எவ்வளவு புழுங்கி இருப்பாங்க, அந்த கார்த்திகா எவ்வளவு புழுங்கி இருப்பாங்கன்றது எனக்கு தெரியும். திமுக ஆடு கந்து வெட்டி வாங்க வரா, அந்த கந்து வெட்டி வாங்குறவ நீ காசு கொடுக்கலன்னா உன் பொண்டாட்டிய வச்சு ஒருத்தன் வந்து தைரியமா உன் பொ உன் பொண்டாட்டியை அனுப்புன்னு சொல்ற இடத்துல உனக்கு ஒரு ஆடே போட முடியுதுன்னா, அமித்ஷாவும் இவரும் உட்காந்துட்டு இருக்கும்போது முர்மு நின்றுட்டு தானே இருந்தாங்க. அந்த இடத்துல அந்த பெண் வந்து குடியரசு தலைவரா இல்லைன்னா கூட, பிரசிடென்டா இல்லைன்னா கூட, ஒரு பெண்ணை நிற்க வைத்து ஆண்கள் உட்காரக்கூடாதுங்கிறது தான் வந்து நம்மளுடைய கலாச்சாரம்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் திருமதி இனியவள் ரஜினி அவர்கள். வணக்கம். இப்போ சமீப காலங்களில் வந்து சமூக வலைதளங்களில் திமுகவும் சரி, மற்ற எதிர்க்கட்சிகளும் சரி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இப்போ நாகப்பட்டினம் கார்த்திகா, காளியம்மாள் போன்றவர்கள் எல்லாத்தையுமே வந்து மிகுந்த கொச்சைப்படுத்தி விமர்சிக்கிறாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இயல்பாவே வந்து ஆளுமை ஆளுமையான பெண்களை வந்து ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை நம்மளுடைய சமூகம் வந்து இழந்துருச்சு. அந்த இழந்த இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெண்கள் வந்து எதுக்கும் அச்சப்படாம, எந்த விதத்துலயும் வந்து ஆஹ் சோர்ந்து போகாம, அதே சமயம் மிகுந்த அறிவாற்றலோட, அறிவாற்றல் ஆஹ் வீரம் ரெண்டுமே இணைஞ்சு புதிஞ்சு ஆஹ் ஒரு விஷயத்த செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற போது இவங்களுடைய வளர்ச்சியை வந்து ஏத்துக்க முடியாத ஒரு சூழல் தான். இப்போ காளியம்மாள் பேசுனது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சரியா தான் பேசியிருக்காங்க. ஒரு ஏழு செகண்டை மட்டும் வெட்டி எடுத்து மக்களை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி விட்டுட்டு அது அது பண்ணது மட்டும் கிடையாது, ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு படு கேவலமா அவங்களுடைய அவங்கள மார்க் மாதிரி ரொம்ப ரொம்ப கொச்சப்படுத்தி பாடி ஷேமிங் வந்து அது என்ன, அது கருப்பா இருந்தா அவங்க வந்து அழகு இல்லையா, எப்படி அந்த மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோன்றது எனக்கு புரியல.
பாடி ஷேமிங்கு.
என்னைய பொறுத்த வரைக்கும் காளியம்மாள், நான் அவங்ககிட்டயே சொல்லுவேன், நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும் பேரழகி நீ அப்படிம்பேன். ஏன் அப்படின்னா அந்த அந்த கண்ணு வந்து தெளிவான கண்கள், அதே மாதிரி அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய செயல்பாடு, it is like single minded focus, single minded. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஈஸியா இதெல்லாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவங்களுடைய அப்பா தான் அவங்களுக்கு பின்புலம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அவருடைய கணவன். ஆனாலும் வந்து ஒரு பெண் இந்த அளவுக்கு முன்னாடி நிற்கிறதுங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் வந்து சுத்தி இருக்கிற அவ்வளவு இடைஞ்சல்கள் நடுவுலையும் அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா நீங்க நீங்க நம்ப மாட்டீங்க, திமுக ஐடி விங்க ஐடி விங்ல இருந்து ஒருத்தன், நானும் எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ், ஏன்னா அவன் கொச்சப்படுத்தினது நாம் தமிழர் வேட்பாளர் பெண்கள், அதே மாதிரி வேட்பாளர் அல்லாத பெண்ணை என்ன என் என்ன மட்டும் இல்லாம என்னுடைய மகளையும் சேர்த்து கொச்சப்படுத்தி எழுதுறாங்க. அதையும் பாக்குறவங்க இருக்காங்க. நான் திமுகக்கே எழுதினேன், இங்க பாருங்க இவங்க இப்படி இவன் இப்படி எழுதிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு உம் ஒண்ணுமே கவலைப்படலை. அப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஈவன் போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு கூட டேக் பண்ணி போட்டாச்சு. சி you cannot ஒரு ஒரு ஒருத்தர் மேல வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு வன் இது வன்முறை தானே.
bjp யிலிருந்து கோலம் போட்டவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, ஒரு சின்ன ட்வீட் பண்ணாலே அரெஸ்ட் பண்ணாங்க. இதுக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கலைங்க.
நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ட்விட்டருக்கே வந்து இவன் வந்து தப்பு தப்பா பேசுறான்னு போட்டா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு எதிராக இவன் இல்லைன்னு சொல்லி வருது, ரிப்போர்ட் வருது. நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அந்த இடத்துல இப்ப நான் ஒரு ஒரு அம்மாவா சோர்ந்து போனேன். நான் உண்மையில வந்து எனக்கு ஒரு ஒரு இரவு பூரா எனக்கு தூக்கம் இல்லை. ஆனா காலையில வந்து எந்திரிச்ச போது என்னுடைய மகள் ஒரு வார்த்தை தான் சொன்னான். அவன் சொன்னா நம்ம அப்படி ஆயிருவோமா? அவன் ஒரு கையால் ஆகாத ஒருத்தன், நேரடியா கருத்தியெல்லாம் அட்டாக் பண்ண தெரியாம ஃபேமிலி அட்டாக் பண்றான், நீங்க உங்க வேலையை பாருங்கம்மா அப்படின்னு. அப்பதான் எனக்கு தைரியம் வந்துச்சு. ஆமா இல்ல, அவன் நம்மளை முடக்கிறதுக்காக தான் இதை பேசுறானே தவிர்த்து நம்ம உண்மையில நம்ம அப்படி கிடையாதுன்ற போது எதுக்கு பயப்படணும்? அப்போ எதை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்னும் தெளிவா நமக்கு தெரிய ஆரம்பிக்குது.
நம்ம கொள்கை பேசும்போது கொள்கையை விடுத்துட்டு நம்மளை ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ணுறாங்களா, இல்லை மென்டலி டார்ச்சர் பண்ணுறாங்க?
பிசிக்கல் மட்டும் கிடையாதுப்பா, நம்மளுடைய மொராலிட்டியும் சேர்த்து அட்டாக் பண்றாங்க. ஆயிரம் ரூபான்ற போது காளியம்மாளுக்கு நூறு ரூபாய் ஐட்டம் அப்படின்ட்டு போடுறாங்க. It is not, அதாவது ஒரு அறிவார்ந்த ஒரு பெண்ணை பார்த்து நீ அந்த மாதிரி சொல்லலாமா? அப்ப நீ சொல்ற அப்படின்னா உன்னுடைய வளர்ப்பு எப்படிப்பட்ட வளர்ப்பு, நீ இருக்கும் இடம் எப்படிப்பட்ட இடம், உன்னுடைய சகோதரி, உன்னுடைய தாய், உன்னுடைய மனைவி, உன்னுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்க? நம்ம அந்த கேள்வியை வைக்கிறோம்ல. ஏன்னா உனக்கு வந்து தரமுள்ள ஒரு பெண்ணை வந்து பிரிச்சு பார்க்க தெரியலையே. ஏன் தெரியல அப்படின்னா இன்னைக்கு உள்ள அரசியல் அமைப்பு அந்த மாதிரி. நீங்க போங்களேன், ஒரு கட்சி மீட்டிங்னு எடுங்க. ஒரு கட்சி மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஆபாச நடனங்கள் கொண்டு தான் அட்ராக்ட் பண்றாங்க. திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், என்ன பண்றாங்க? பெண்களை ஆட விட்டு தானே உங்களுடைய தேர்தல் பரப்புரையை ஆரம்பிக்கிறீங்க. அதுவும் எப்படிப்பட்ட உடையோட, என்ன மாதிரியான பாட்டுக்களோட. அப்போ ஒரு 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 கட்சி அமைப்பே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணை இப்படி சிறுமைப்படுத்தி தான் வந்து அதை வெளிப்படுத்துறாங்க. சிறுமைப்படுத்தி, அதாவது she is a sexual object. அதை தாண்டி வந்து இவங்களுடைய பார்வை போகலை. udhayanithi stalin எடுத்துக்கோங்க, இல்ல அந்த கட்சியில உள்ள உள்ளவர்கள் பெரிய ஆட்களை எடுத்துக்கோங்க, பெண்களை எவ்வளவு கொச்சையா பேசுறாங்க. இப்ப kathir anand பேசுனது கூட பாருங்க, மேக்கப் பல பலன்னு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்போ நம்ம திமுக அரசுக்கும் சரி மற்ற அரசுக்கும் சரி பெண்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் நாங்க நிறைய பண்றோம் அப்படின்வாங்க. பெண்களுக்கான சலுகைகள் நிறைய கொடுக்குறோம், பெண்களுக்கான நீ பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி கொடுக்கறதுக்கு அதுக்கு பேர் என்ன? ஒரு பெண்ணுக்கு அது யார் வாங்கி கொடுக்கணும்? அது ஒரு தகப்பனா இருக்கணும், கணவனா இருக்கணும், கூட பிறந்தவனா இருக்கணும், இல்ல மகனா இருக்கணும். நான் அழகா தெரிய தெரியணும் அப்படின்னா அது இவங்களுக்காக தானே தவிர்த்து நீ கொடுத்து நான் செய்யறதுன்னா அதுக்கு பேர் வேற. நீ அதை செய்யறத நான் வந்து அதாவது நீ உதவித்தொகை கொடுக்குற. இப்போ ஒரு ஆடு கூட வந்துச்சு, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. கந்து வெட்டி ஒருத்தன் வாங்க வரான், திமுக ஆடு கந்து வெட்டி வாங்க வரான். அந்த கந்து வெட்டி வாங்குறவன் நீ காசு கொடுக்கலன்னா உன் பொண்டாட்டிய வச்சு அப்படின்ற ஒரு ஆடு திமுகல கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் வந்து அட லூசுங்களா, கந்து வெட்டியே இன்னும் ஒழிக்கல அப்படின்னா அது உனக்குதான் அசிங்கம். அதையும் தாண்டி ஒரு பொண்ணை வந்து அந்த மாதிரி அவன் கேட்கறான் அப்படின்னா நீ எங்க இருக்க, உன்னுடைய லா அண்ட் ஆர்டர் எங்க இருக்கு?
இன்னும் ஆட்சிக்கே வராத மாதிரி, கடந்த காலங்கள்லாம் வேற ஏதோ கட்சி ஆட்சி பண்ண மாதிரி.
ஆமா, அப்போ நீ இந்த ஒருத்தன் வந்து தைரியமா உன் பொ உன் பொண்டாட்டி அனுப்புன்னு சொல்ற இடத்துல உனக்கு ஒரு ஆடே போட முடியுதுன்னா you are hundred percent failure. நூறு சதவீதம் நீ ஃபெயிலியர். நீ எனக்கு அதிர்ச்சியா இருந்தது, என்ன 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 நினைச்சு போடுறாங்க அப்படின்ட்டு. அப்போ எந்த அளவுக்கு பெண்கள், அதாவது பெண் வீட்டுல ஒரு ஆண் வந்து காசு கொடுக்க முடியலன்னா நீ இப்ப ஒரு பெண்ணை கூப்பிடலாம், அப்போ பெண் வந்து தன்கிட்ட காசு வச்சிருக்கணும்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? ஒரு கடனாளினா என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்ல வரீங்களா? அப்ப அந்த இடத்துல பாருங்க, ஒரு பெண் பெண்ணை பாக்குற பார்வையே தவறா இருக்கு. இதுல இதுல நக்கல் நயாண்டி வேற பண்ணுவாங்க. நீங்க நாம் தமிழர் இருபது வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, பெண் வேட்பாளர்கள், நீங்க சொல்லுங்க ஒன்னாவது சலைச்சதான்னு சொல்லுங்க பாக்கலாம். ஒரு பெண்ணாவது சலைச்சவளா நீங்க சொல்லுங்க. ஒரு பார்வை, ஒரு பெண் வந்து ஒரு ஒரு சமூகத்தை என்ன பார்வை பார்க்கணுமோ, ஒரு எட ஒரு தொகுதிக்கோ ஒரு எதை எந்த பிரச்சனையை பேசணுமோ தயாரா இருக்காங்க. அந்த இருபது பெண்களும் தயாரா இருக்காங்க. புலி பெண்கள் தானே நம்ம சொல்றோம். ஆனா இந்த சமூகம் அந்த பெண்களை வந்து ஏறெடுத்து பாக்குதா? கொச்சப்படுத்தி இதுல காளியம்மாள் மேல வேற வழக்கு பதியணும். காளியம்மாள் மேல வழக்கு பதிஞ்சா நாங்கெல்லாம் வந்து ரோட்ல நிற்போம். உதயநிதியை அரெஸ்ட் பண்ண சொல்லுவோம், kathir anand அரெஸ்ட் பண்ண சொல்லுவோம், பெண்களை கொச்சைப்படுத்தி பேசும் அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லுவோம், பண்ண சொல்லுவோம், எல்லாரையும் பண்ண சொல்லுவோம். நாங்க அதெல்லாம் விட மாட்டோம். அப்படிலாம் நின்று வேடிக்கையெல்லாம் பார்க்க மாட்டோம். இதை நான் வெளிப்படையாவே சொல்றேன்.
சார், கடந்த காலங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் கடந்த காலங்களில் ஜெயலலிதா அம்மையாரும் சந்திச்சிருக்காங்கல்ல.
சந்திக்கிறது தான், அதனாலதான் கடந்து போறோம். இப்போ ஒரு ஒரு சட்ட போராட்டம் எடுக்கணும் அப்படின்னா எடுத்துடலாம், எடுக்கிறோம், அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்போ எனக்கு ஒரு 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 பெண்ணா எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய என்ன சொல்றது, என்னைய அவமதிச்சு பேசினா, என்னுடைய குடும்பத்தை வந்து அவமதிச்சு பேசினா என்னால வந்து திருப்பி வழக்கு போடவும் முடியல, வழக்கு எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, அதுக்கான தீர்வும் எனக்கு கிடைக்கலன்ற போது நான் ஒரு படிச்ச பெண்ணா இல்லை வந்து ஒரு ஒரு த தெளிவான பார்வை உள்ள ஒரு ஒரு தாயா நான் என்ன பண்றேன்? அப்போ எனக்கு இதுக்கான தீர்வு எப்போ கிடைக்கும் அப்படின்னா சரியான அரசியல் வரும்போது தான் கிடைக்கும் அப்படிங்கிற அதை நோக்கி நான் நடக்க நடக்கிறேன். நான் சுருங்கி போகல, நத்தை ஓட்டுக்குள்ளார சுருங்கி போற மாதிரி நான் சுரு சுருங்கி போகல. அதே மாதிரிதான் இந்த இந்த பெண்கள். ஆனா அதுக்காக வலிக்காதுன்னு நினைக்காதீங்க, வலிக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. காளியம்மாள் எவ்வளவு புழுங்கி இருப்பாங்க, அந்த கார்த்திகா எவ்வளவு புழுங்கி இருப்பாங்கன்றது எனக்கு தெரியும். அந்த பெண்கள் ஒவ்வொரு தடவையும் அவச்சொல்ல வாங்கும் போது, அவச்சொல்லுங்கிறது வந்து நீ நீ வந்து வேஸ்ட்டு, நீ வந்து அறிவில்லை, அறிவில்லாம பேசுற, இல்ல அப்படி நீங்க சொன்னீங்கன்னா கூட சரின்ட்டு கடந்து போயிடலாம். ஆனா என்னுடைய குணங்களை பற்றி எனக்கு அதாவது ஒரு பெண்ணை நீங்க அவமதிக்கும் போது கூடவே சேர்ந்து
இப்போ இது எல்லாத்தையும் விட இதே அளவுக்கு கடந்த காலங்களில் தமிழிசை அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கும்போதும் இதே மாதிரி ஒரு நிலை
எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். எந்த இடத்துல இப்போ தமிழிசை நீங்க சொல்லும் போது சொல்றேன், இவர் மோடி என்ன சொல்றாரு, நாரா என்னமோ ஒரு வார்த்தை சொன்னாரு, எனக்கு அது ஹிந்தி வந்து பதியல மனசுல. ஆனா என்ன அப்படின்னா பெண்கள் சக்தி, பெண் சக்தியோ பெண் சக்தி, இந்த இந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் அது. ஆஹ் இது வந்து நம்ம இந்தியால முன்னெடுக்கிறோம் அப்படின்னாங்க. முர்மு நின்றுட்டு இருந்தாங்கல்ல, இந்த ரெண்டு பேர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, அமித்ஷாவும் இவரும் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது முர்மு நின்றுட்டு தானே இருந்தாங்க. அந்த இடத்துல அந்த பெண் வந்து குடியரசு, அதாவது என்ன சொல்றது, தலைவரா இல்லைன்னா கூட, ஒரு பிரசிடென்டா இல்லைன்னா கூட, ஒரு பெண்ணை நிற்க வைத்து ஆண்கள் உட்காரக்கூடாதுங்கிறது தான் வந்து நம்மளுடைய கலாச்சாரம். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். பெண்களுக்கான இடத்தை நீ கொடுக்கணும். அதுவும் மூத்த பெண்மணியா இருந்தா நீ you have to give the space for them. அவங்களுக்கான மரியாதையை, அவங்களுக்கான அந்த இடத்தை கொடுத்தே ஆகணும். ஆண்கள் நிற்க தயங்கக்கூடாது. ஆனா அந்த இடத்துல என்ன நடந்தது? இவங்க எப்படி பெண் பெண் இதை வ வளர்ப்பாங்க? மணிப்பூர்லையும் பல என்ன சொல்றது, ஒண்ணும் இல்லை, பீகார் உத்தரப்பிரதேஷ் தானே ஆரம்பத்துல இருந்து bjp ஆண்டுகிட்டு இருக்கு. அதனுடைய நிலைமை எப்படி இருக்கு? பெண்கள் அங்க வந்து
இல்லை. அப்படி பார்த்தா bjp யில் வந்து முக்கியமான பொறுப்புகளில் பெண்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ வந்து நிர்ம நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், திரௌபதி முர்முவாகட்டும், தமிழிசை ஆகட்டும் ஆளுநராக நியமித்தாங்க.
எப்படிப்பட்ட பெண்கள் இருக்காங்க? சரி, அந்த அவங்க எல்லாம் திறமையானவர்களா? தமிழிசை வந்து நான் தனியா வச்சிடுறேன், அவங்கள உள்ள எடுத்துட்டே வரல நானு. பட் பெண்கள் எந்த அளவுக்கு வந்து மரியாதை கொடுக்கப்படுகிறார்கள்?
இல்லை, உயர் பதவியை வந்து மத் மற்ற கட்சிகள் உயர் பதவியை கொடுக்கறதே இல்லையா? அதே ஒரு கேள்வியாக இருக்கு.
எல்லாமே ஃபார்மாலிட்டிக்கு தாங்க. தமிழிசை தானா முடிவெடுக்க முடியுமா? நிர்மலா சீதாராமன் தானா முடிவெடுக்க முடியுமா? சிம்பிளா நான் கேட்கிறேன். தனிச்சையாக முடிவெடுக்கும் இடத்தில் அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இல்ல அவங்களால வந்து ஒரு பிரச்சனையை வந்து வெளிப்படையா பேச முடியுமா முடியாதா? இன்னைக்கு ஒரு ஆளுநர்ன்ற பதவியை துறந்துட்டு கட்சிக்காக வந்து இருக்காங்க. It is a it is a wrong thing to do. இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பார்த்தீங்கன்னா அது தவறான செயல்.
நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ விட்டுட்டு is coming. அப்போ அங்க எல்லாமே வந்து என்ன சொல்றது, தனக்கு சாதகமான ஒரு அரசியலை தான் பண்றாங்களே தவிர,
இல்லை, மக்கள் சேவைக்காக தான் நான் வந்தேன், எனக்கு களத்தில் நிற்கிறது தான் எனக்கு விருப்பம் அப்படின்னு.
ஏன் ஆளுநரா இருக்கும்போது மக்கள் சேவை செய்யலையா?
இல்லை, தமிழிசை அவங்க அதான் சொன்னாங்க.
அது அதுவும் மக்கள் சேவை தானே, அதுவும் மக்கள் சேவை தானே. அப்ப ஏன் அதை விட்டுட்டு இதுக்கு வரணும்? அதுவும் சேவை தானே. ஏற்கனவே ஒரு பெரிய பொசிஷன்ல தான் இருக்கு, எதுக்காக எம்பிக்கு வரணும்? கேள்விகள் இருக்குல்ல. அதனால bjp பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய இடம் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்கட்டு வித்தை தான். It is not real. அது என்னைக்கும் வந்து உண்மையாகவும் ஆகாது. நம்ம நிறைய விஷயங்கள் சி நிறைய பாலியல் குற்றங்கள் அங்க நம்ம பாக்குறோம். பாலியல் குற்றங்கள் பண்ணாத கட்சிகள்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? கிடையாது. ஒரு பெ பெரிய அளவுல எல்லா விதத்துலயுமே வந்து அந்த நானே சொல்றேனே, இப்ப நாம் தமிழரோட நான் கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்கள் பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா தெளிவா தைரியமா நான் போகலாம். ஒற்றை பெண்ணா கூட நான் போகலாம். ஏன்னா அங்க வந்து தண்ணி அடிச்சிருக்க மாட்டாங்க, இதை சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, அதே மாதிரி கொச்சையா பேச மாட்டாங்க, ரெட்டை அர்த்த அதெல்லாம் இருக்காது. அக்கா தங்கச்சி இது ரெண்டை தாண்டி பெருசா வராது. அம்மா ரொம்ப இளமையா இருந்தாங்கன்னா அம்மான்றுவாங்க. அதை தாண்டி அவங்களுடைய பேச்சுக்கள் போகாது. பர்சனல் லைஃப்ல அவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த கட்டமைப்புன்னு வரும்போது அந்த ஒழுக்கம் இருக்கும். அப்போ ஒரு பெண்ணா எனக்கு எப்பவுமே பயம் வந்தது கிடையாது. அப்படி கொச்சைப்படுத்தியவர்களை வந்து அப்புறப்படுத்தி இருக்காங்க, இருந்திருக்காங்க. என்னுடைய என்னுடைய அனுபவத்திலே ஒரு மூணு நாலு பேர் வந்து என்னை ரொம்ப கொச்சைப்படுத்தி கஷ்டப்படுத்தி இருக்காங்க. அவங்கள வந்து கட்சி அப்புறப்படுத்துச்சு.
இப்போ வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் வந்து பெண் வாக்காளர்கள் வந்து அதிகம். கடந்த தேர்தல் வாக்குறுதியில் வந்து நாங்கள் டாஸ்மாக்கை வந்து மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த டாஸ்மார்க் பிரச்சனை இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது.
அவங்க இப்போ பிஸ்னஸ் ஓனர்ல, டாஸ்மாக் பிஸ்னஸ் ஓனர், அது சாராயம் காய்ச்சும் சர்க்கரை, அது சர்க்கரை ஆலையை வந்து சாராயம் காய்ச்சுவதை மாத்தி அது அதுக்கு அவங்க தான் ஓனர். அதை தான் சொல்றேன். இது இது வந்து குடும்ப அரசியல், மனசாட்சிக்கு பயப்படாத, மனச்சான்றுக்கு பயப்படாத ஒரு அரசியல் இது. அதனால கனிமொழி யாரா இருந்தாலும் வந்து it is யூஸே கிடையாது. இப்ப பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். ஏதோ ஒரு விதத்துல பெண் சக்தியோட தான் இருக்கிறோம் நம்ம. நம்ம பல ஆற்றல் முடிவெடுக்கும் இடத்துல ஆற்றலோட இருக்கிறது பெண்கள் தான். அதே மாதிரி ஒரு வீட்டை வந்து சரியா நிர்வகிச்சு, அதாவது சரியா போகுதா தவறா போகுதா அப்படின்ட்டு ஒரு ஒரு உள்ளுணர்வோட இருக்கிறதும் பெண்கள் தான்ற போது actually I think this is the right time to tell. நான் வந்து ஒரு சில பெண்களோட, அடிமட்ட பெண்களோட, அந்த பூ கட்டுறவங்க, காய்கறி விற்கிறவங்க, இவங்களோட பேசுகிற ஒரு வாய்ப்பு போன வாரம் எனக்கு கிடைச்சிது. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த தேர்தலை பற்றி சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்போது அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நாங்கள் இப்படிதாம்மா நினைக்கிறோம், நாங்கள் வந்து ஓட்டு போடணும், நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும், சரியானவங்களுக்கு ஓட்டு போடணும் தான் நினைக்கிறோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, ராத்திரியோட ராத்திரி வந்து சத்தியம் வாங்கிட்டு என்கிட்ட ப இது பணம் கொடுத்துட்டு சத்தியம் வாங்கிடுறாங்க, புள்ள மேல சத்தியம் வாங்கிடுறாங்க. அப்போ நாங்க என்ன பண்றது அப்படின்ன போது நான் சொன்னேன், சத்தியம் பண்ணாதீங்க, காசு வேண்டாம் போங்க அப்படின்றங்க. இதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயம் தான் அதிர்ச்சியா இருந்தது. நாங்க அப்படி சொல்லிட்டா அங்க வாழ முடியாதுமா, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்கம்மா அவனுங்க. You see where the problem is. நம்ம என்ன சொல்றோம், சுலபமா காசு வாங்கி நீ ஓட்டு போட்டுடுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மக்களை பத்தி இலக்காரமா பேசுறோம். ஆனா உண்மை என்ன, நீ காசு வாங்கலைனாலும் நீ மிரட்டப்படு படுகிறாய். எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு எலெக்ஷன் கமிஷன்? இன்னைக்கு பெண்கள் வந்து அதாவது இயல்பாவே வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பெண்களை எப்படி பயமுறுத்தி அச்சுறுத்தி, ஒண்ணு நீ மிரட்டுற, நீ சத்தியம் பண்ணிட்டீன்னா உன் புள்ள மேல சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா அது மீறக்கூடாது, இன்னொன்னு அப்படி நீ வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன். என் எத்தனை பிரச்சனைகளை ஒரு பெண் சமாளிப்பா? அப்ப பெண் உரிமை அப்படின்னு பேசுனீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த மாதிரியான குறுக்கு வேலைகளை நிறுத்தணும். அதே மாதிரி அங்க உள்ள பெண்கள், ஆண்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பெண் சத்தியம் பண்ணும்போது ஆண்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் ஒன்னா சேருங்களேன். எல்லாரும் ஒரு பத்து குடும்பம் ஒன்னா சேர்ந்துச்சு அப்படின்னா வந்து மிரட்ட முடியுமா? இன்னைக்குதான் எல்லார் கையிலயும் மொபைல் வச்சிருக்கோம்ல, எடுத்து போடுங்க, சோசியல் மீடியால போடுங்க, லைவ் பண்ணுங்க, போடுங்க, எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி யாராவது மிரட்டுறாங்கன்னா எடுத்து போடுங்க. இதை நம்ம எடுகேட் பண்ணணும்ல வேட்பாளர்கள். உண்மையிலேயே இப்ப நான் நான் நாம் தமிழர் வேட்பாளர்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஏன் நான் களத்துல போய் ஒரு ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் கும்பலோட போய் ஓட்டு போடுங்க நான் கேட்கல, ஆனா போய் என்ன நிலவரம் இருக்கு, ஏன் போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க விரும்பி ஒரு ஒரு இடமா போய் கேட்டுட்டு இருக்கேன். அப்போ இதுதான் பதிலா வருது. எனக்கு ரொம்பவே ரொம்பவே வேதனையா இருந்தது. எவ்வளவு தாண்டா அலக்களிப்பீங்க எங்களை அப்படின்ற அந்த ஆற்றாமை, இயலாமை. எவ்வளவு சுலபமா காசு வாங்கிட்டு சொல்லி சொல்றோம் நம்ம. நான் என்ன யோசிப்பேன், பெண்கள் என்ன அவ்வளவு மலிவானவர்களா அப்படின்னு. கடைசியில பார்த்தா எங்க பிரச்சனை நிக்குது பாருங்க. அப்போ இதை தீர்க்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்யும்? ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வந்து தனிப்பட்ட இயந்திரமா இல்ல, அது அரசு இயந்திரமா மாறிடுச்சு. அது கம்ப்ளீட்டா அரசு இயந்திரமா மாறிடுச்சு. அப்படிங்கிற போது இதுக்கு தீர்வு என்னங்கிறதே தெரியாம உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். என்ன பண்றது, இதுக்கு தீர்வு என்ன? நான் மக்கள் கிட்ட சொன்னது இதுதான், துணிஞ்சு இந்த முறை வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க, வந்து மிரட்டினால கா காசு வாங்கிக்கோங்க, சத்தியமும் பண்ணுங்க. அந்த சத்தியம் வந்து உண்மையான சத்தியம் கிடையாது. ஒருத்தரை அழிச்சு அதுக்கான சத்தியம் போ போடுறாங்க அப்படின்னா அந்த சத்தியம் வந்து வேலிட் கிடையாது. அதனால நீங்க உங்க முகத்தை கூட காட்ட தேவையில்லை, நீங்க போய் நாம் தமிழர் போட்டு போடுங்கன்னு சொல்லி இதுதான் தீர்வா சொல்லிட்டு வந்திருக்கேன் நான்.
இப்போ வந்து தயாநிதி மாறன் ஆகட்டும், anbumani ramados அவர்களுடைய பொண்ணாகட்டும், இவங்க எல்லாமே வந்து அரசியலில் வந்து அவங்க அவங்க அம்மாவுக்கு வாக்கு கேட்குறாங்க, இவங்க தயாநிதி மாறனுக்கு வந்து வாக்கு கேட்குறாங்க. இப்போ வந்து அவங்களோட மகள்கள் வந்து அரசியல்களை ஈடுபடுறாங்க இல்லையா? இதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
அவங்க குடும்பத்துக்காக அவங்க வந்து வாக்கு சேகரிக்கிறது இயல்பு தானே.
இல்லை, இது வந்து ஒரு வகையான வாரிசு அரசியலா? இல்லை ஆண்கள் மட்டும்தான் வர்றது வாரிசு அரசியலா?
இல்ல இல்ல வாக்கு கேட்கறது எப்படி அரசியல் ஆகும்?
இல்லை இவங்களும் வர்றது?
வாரிசு அரசியல் ஆகும்? வாக்கு கேட்கறது
இல்லை, அடுத்தடுத்த கட்டம் தானே. இப்போ என்னன்னா நம்மளுக்கு
இங்கே பாருங்க, நான் என்ன சொல்றேன் தெரியுமா? வரட்டும், வாரிசுகளே வரட்டும், நம்ம மக்களை தான் தயார் பண்ணி வைக்கணும். இது வந்து நமக்கு சரியா வந்துச்சுன்னா அந்த வாரிசு வர்றதுல என்ன தப்பு இருக்கு? சரியானவர்களா இருந்தா வர்றதுல என்ன தப்பு? தவறு இல்லைல்ல. ஆனா அந்த வாரிசுங்கிற அவருக்கு என்ன தகுதி இருக்குன்றத நம்ம பார்க்கணும்.
உதயநிதி வரலாமா?
உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? களப்பணி என்ன பண்ணியிருக்காரு? அவருக்கு என்ன தெரியுது? அவருக்கு என்ன தெரியும்? அரசியல் பத்தி என்ன தெரியும்? இல்ல இந்த இந்த இந்தியம் இந்தியம் பத்தி என்ன தெரியும்? திராவிடம் பத்தி என்ன தெரியும்?
கொள்கையிலே மறந்துட்டாங்களா இப்போ திமுக தன்னோட கொள்கைகளை?
மறந்துட்டாங்க. கொள்கை கொள்கை என்னன்றது தெரியல, அரசியல்னா என்னங்கிறது தெரியல. சரி, அவங்க எல்லாம் வந்து சில்வர் களத்துல நின்று அவங்க என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க. சோ அதுதான் சொல்றேன், வாரிசு வரட்டும், ஆனா அந்த வாரிசுக்கு தெரியணும் களத்துல என்ன பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அது எப்படி தீர்க்கணும், அது அது தீர்க்கிறதுக்கு அவங்க வேலை செஞ்சிருக்கணும். அப்ப மக்கள் ஓட்டு போடும்போது ஒரே ஒரு தகுதியா கருணாநிதி புள்ள ஸ்டாலின், ஸ்டாலின் புள்ள உதயநிதி அப்படின்னு பார்த்து போட்டா அதை விட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. ஆனா இவர் நமக்காக நன்மையை செய்கிறார் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது மட்டும்தான் செய்யணும். இல்ல இன்னைக்கு வந்து மாற்று அரசியல், இன்னைக்கு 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 பாருங்களேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எல்லாத்துலயும் பாருங்களேன், வெறும் இது விசிகா கூட கூப்பிடுறாங்க, நாம் தமிழரை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி இரு இல்லாத மாதிரியே ஒரு ஒரு தோரணை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மெயின் ஸ்ட்ரீம்ல. I don't know why. ஆனா இதுதான் வந்து தமிழர்களுக்கான அரசியல், அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் வந்து தமிழ் தேசிய அரசியல். இந்த தமிழ் தேசிய அரசியலை நம்ம வளர்க்காத வரைக்கும் நமக்கு என்ன சொல்றது, ஈழம்ல என்ன நடந்ததோ அதுதான் இங்கேயும் நடக்கும்.
இங்கே ஆயுதம் ஏந்தி எதுவும் போராடலையா?
ஆயுதம்லாம் வேண்டாம், நம்மளுக்கு வேலை வாய்ப்பை குறைச்சிருவாங்க. நம்மளை தூக்கி இப்போ சென்னையில வந்து பூர்வீக குடிகள் இருந்தாங்கல்ல, இன்னைக்கு அந்த பூர்வீக மக்கள் எல்லாம் தூக்கி வெளியில போட்டு மார்வாடிகளுக்கும் வடநாட்டவருக்கும் இடத்த தூக்கி கொடுத்துட்டாங்கல்ல கொடுத்துட்டாங்கல்ல We will be displaced. நமக்கான உரிமைகள் நம்ம இழந்துகிட்டே இருப்போம். இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடுன்ற பேர்ல நமக்கு யாருக்கு கிடைக்குது இடஒதுக்கீடு? நமக்கு கிடையாது. Because நீங்க அதர் ஸ்டேட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்போ இப்போ ஆதி திராவிடர்னு இங்க நம்ம கொடுத்து வச்சிருக்கிறாங்க, அதே கிளாஸ்ல ஆதி தெலுங்கர் கொடுத்து வச்சிருக்காங்க. திராவிடரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, தமிழருக்கு திராவிடர், ஆனா தெலுங்கருக்கு தெலுங்கர் தான் கொடுத்துருக்குறாங்க வெளி மாநிலங்கள்ல. எப்பேற்பட்ட ஒரு அப்போ இந்த ஆதி திராவிடர் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாயிருக்கு? ஏற்கனவே நம்மளுடைய உரிமைகள் நம்ம இழந்துட்டோம். இன்னைக்கு இன்னைக்கு வணிகம் நம்ம கையில கிடையாது, அரசியல் நம்ம கையில கிடையாது, இது திரைத்துறையோ இல்ல முக்கியமான மீடியாஸ் நம்ம கையில கிடையாது, தமிழர்கள் கையில கிடையாது. ஏதோ ஒண்ணு ரெண்டு கொஞ்சம் பேர் அப்படி இப்படி தத்தளிச்சு. அதே மாதிரி நில நில உடைமை, நில நிலம் உடைமை நமக்கு இருந்தது இல்லையா? இந்த இந்த பூமியில இந்த நிலம் என்னுடையதுன்னு இருந்தோம் இல்லையா? நான் இந்த சிப்காட் கட்டுறேன், நான் விமான நிலையம் கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கிட்ட இருந்து அரசு வந்து கையகப்படுத்துது, நிலமற்றவர்களா என்னை மாத்துது. எனக்கு வந்து அந்த மார்க்கெட் பிரைஸ் கொடுக்கறது கிடையாது, எனக்கு இழப்பீடு தான் கொடுக்குது. எத்தனை பேர் எவ்வளவு நிலங்களை அதுல இழந்திருக்காங்க. நான் நில சம்பாவான இருந்திருக்க வேண்டியவனை என்னை ஒண்ணும் இல்லாம ஆக்கி நடுரோட்ல நிக்க வச்சுட்டியே நீ. இதெல்லாம் எப்படி சரியானதா இருக்க முடியும்? எப்படி நமக்கான அரசியலா இருக்க முடியும்? அப்போ பெண் வாக்காளர்கள் தான் அதிகம்ன்ற போது பெண் வாக்காளர்களுக்கு நான் இதை தான் சொல்லுவேன், தைரியமா போங்க, ஓட்டு போடுங்க. அதே மாதிரி இந்த படிச்ச பெண்கள் நம்ம சொல்லிக்கிறேன், ஐடில வேலை செய்யறேன், இதுல செய்யறேன், அதுல செய்யறேன், இப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன் அப்படின்ட்டு பேசுற பெண்கள் இருக்காங்க பாருங்க. This is your time. உன்னுடைய ஏன்னா உன் இயல்பாவே உனக்குள்ளார உன்னுடைய தலைமுறைன்ற எண்ணம் வந்து உள்ள நம்ம நம்ம இயல்புலேயே இருக்கு. அப்போ அந்த தலைமுறையை நினைச்சு என்னுடைய இனத்தவனை நான் வந்து தேர்ந்தெடுப்பேன்னு சொல்லி இந்த முறை வந்து நாம் தமிழருக்கு மைக் சின்னத்துக்கு கண்டிப்பா வந்து ஓட்டளிக்கணும். அதையும் தாண்டி அதையும் தாண்டி வேற்று இனத்தவரா இருந்தீங்க அப்படின்னா இது வந்து என் நிலம் கிடையாது, ஆனா என் நிலத்தில் எவ்வளவு நிம்மதியா நான் வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதோ அந்த சூழலுக்காக இது தமிழர்களை ஆள வைப்பேன் அப்படின்ட்டு பிற இனத்தவர் நினைக்கிறேன். இது பெண்களுக்காகவே நான் கொடுக்குற ஒரு அறைகூவல்னு வச்சுக்கோ.
என்கிட்ட நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.